18 Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம், நமஸ்தே. நான் உங்க எழில், இது news 18 Darbar. நம்ம தர்பார்ல அன்னைக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் ரொம்ப சூப்பராக காத்துக்கிட்டே இருக்குது. வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள சர்ருன்னு போவோம்.
ஏ செம சீனு பூ.
முதல்ல நாம எங்க போக போறோம் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நம்ம செம சினிமாக்குள்ள தான் போக போறோம். இன்னைக்கு நாம சிம்போனியை இசைச்சிட்டு சரசரன்னு சென்னைக்கு வந்து இறங்கின இளையராஜா ஐயாவை வகதொகை இல்லாம வாழ்த்தி வரவேற்று நம்ம குகேஷெல்லாம் வந்தார்லா அந்த மாதிரி வரவேற்பு கொடுத்துருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். 83 வயசுல ஒரு இசை சிங்கம் அப்படியே பிடறி ஆட்டிக்கிட்டு வந்த மாதிரியே இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க. இப்படி சிம்பொனி இசையை இசைச்சிட்டு வந்தவரை வரவேற்குதுல ஏகத்துக்கும் போட்டின்னா பார்த்துக்கிடுங்க ஐயா. அதாவது நம்ம தங்கம் தென்னரசு ஐயா இருக்காங்கல்ல, அவிய ஆசியாவுக்கு பெருமை சேர்த்தாங்கன்னு சொல்ல, இந்த பக்கம் வன்னியரசு ஐயா போய் அவர் இந்தியாவில் உலகத்துக்கே பெருமை சேர்த்தான்னு சொல்ல, இந்த பக்கம் பாஜகக்காரங்க ஐயோ அவர் என்ன போங்க அப்படி சொல்றதுக்கு வார்த்தை இல்லைன்னு சொல்ல, இப்படி ஏகத்துக்கும் புகழ்ந்து தள்ளி இளையராஜாவை புல்லரிக்க வச்சுட்டாங்கல்ல.
தன்னுடைய வாழ்நாள் விருப்பத்தை நிறைவேற்றி தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி இந்திய திருநாட்டுக்கு மட்டுமின்றி ஆசிய கண்டத்திற்கே மிகப்பெரிய பெருமையை தேடித்தந்து இன்றைக்கு தமிழகம் தமிழ்நாட்டுக்கு அவர்கள் திரும்பியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய இசைஞானி அவர்களை மிகுந்த மரியாதையோடு வரவேற்பதற்கு இன்றைக்கு பணித்து அவரை வரவேற்பதில் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் மிகுந்த பெருமையினை கொள்கிறார்கள்.
இசை அறிஞர் மரியாதைக்குரிய இசைராஜா அவர்கள் இன்றைக்கு தாயகம் திரும்பியிருக்கிறார்கள். இந்தியாவினுடைய பெருமையாக, இது தமிழ்நாட்டின் பெருமை மட்டுமல்ல, இந்தியாவினுடைய பெருமை. அந்த பெருமையை வரவேற்பதில் விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நாங்கள் பெருமை கொள்கின்றோம்.
அண்ணன் இளையராஜா அவர்கள் இன்றைக்கு நமக்கெல்லாம் ஒரு பிரைட் ஆஃப் இந்தியா, இந்தியாவிற்கு, தமிழகத்திற்கு, 140 கோடி மக்களுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறார்.
இதைவிட இசைக்கலைஞர்களுக்கும் இசைக்கலைஞர் சங்கத்தின் சார்பாகவும் எங்களுடைய டைரக்டரின் சார்பாகவும் இதைவிட பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு எதுவும் இல்லை.
இசைஞானி இளையராஜா அவர்கள் இன்னைக்கு இந்திய ராஜாவாக நமக்கு முன் தோன்றுகிறார்.
இப்படி புகழ்ச்சியெல்லாம் உள்ள வாங்கின உடனே ஐயாவே புலங்காகித அடைஞ்சு அப்படியெல்லாம் என்னைய புகழாதீங்க, நான் இன்னும் கத்துக்கிட்டு தான் இருக்கேன், வயசாயிருச்சுன்னு நினைக்காதீங்க, இனிமே தான் ஆரம்பம், இப்பதான் முதடியை எடுத்து வச்சிருக்கேன், இனி சிம்போனியை எல்லா நாட்டிலையும் கொண்டு சங்கு சங்குன்னு இசைச்சிருவேன்னு சொல்லியிருக்காருலா.
மரியாதையோடு என்னை வரவேற்றது எனக்கு மிகவும் நெஞ்சத்தை நெகிழ வைக்கிறது. முதல்வர் அரசு மரியாதையோடு வரவேற்றதைப் போலவே தமிழக மக்கள் அனைவரும் என்னை வாழ்த்தி கொண்டிருப்பது, வரவேற்பது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. சிம்பனி இசை, இந்த சிம்பனி இசை 13 தேசங்களில் நடக்கவிருப்பதற்கு நாட்கள் குறித்தாக்கிவிட்டது. 13 தேசங்களில். அக்டோபர் 6 வந்து துபாயில் இருக்கு, செப்டம்பர் 6 வந்து பாரிஸில் இருக்கு, அப்புறம் ஜெர்மன் ஹாம்பர்க், இப்படி எல்லா கண்ட்ரிகளுக்கும் வந்து இந்த இசை சிம்பனி இசை என்பது போகிறது. தமிழர்கள் இல்லாத ஏரியாவுக்கும் அங்கே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவதற்கு இது இந்த ஸ்பான்சர்ஸ் வந்து புக் பண்ணிட்டாங்க. இப்பயே டேட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க, கையில் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம நாட்டில் நம்ம மக்களை கேட்க வைக்க வேண்டாமா? நம்ம மக்கள் கேட்கணுமா வேண்டாமா? எல்லாம் கேட்கறது வரைக்கும் அமைதியாக இருக்கணும். அந்த அந்த மூமெண்ட் வந்து நீங்கள் அங்கே அந்த ஸ்பாட்டில் இருந்து அந்த அவங்க கையை காட்டுறதும் அந்த அமைதியோடு இருந்து நீங்கள் ரசிக்கிறது தான் இசை உலகத்தில், இசை பாரம்பரியத்தில் மிகவும் உச்சகட்டமான விஷயம். அதனால் என்னுடைய மக்களை, என்னுடைய மண்ணில் பிறந்த இந்த மக்களை என்னை என் மீது அன்பும் அவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க. தெய்வமாக கொண்டாடுறவங்க இருக்காங்க, கடவுளான இசை கடவுளுங்கிறான். எப்படி இருந்தாலும் நான் சாதாரண மனிதனைப் போலதான் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறேனே தவிர என்னை பற்றி எனக்கு ஒரு எண்ணமும் கிடையாது. என்னை இசை தெய்வம் என்று கடவுள் என்று சொல்லும் பொழுது எனக்கு என்ன எண்ணம் தோன்றும் என்றால், கடவுள் இளையராஜாவுக்கு அளவுக்கு கடவுளை கீழே இறக்கிட்டீங்களாப்பா அப்படின்னு தான் தோணும். அதனால் நீங்கள் உங்கள் மலர்ந்த முகம் என்னை வரவேற்பது மிகவும் நன்றி, மிகவும் நன்றி, மிகவும் நன்றி.
இப்படி இளையராஜாவை புகழ்ந்துகிட்டே இருக்கிற நேரத்தில் டமாறு கதவு திறந்து பாருங்க பார்லிமெண்ட்ல. நம்ம கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இருக்கார்லா, அவர் சட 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 சடன்னு என்னென்னமோ பேச பார்லிமெண்ட் நெருப்பே இல்லாம பத்த தக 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 தகன்னு கங்கே இல்லாம கணருதியா.
They are doing injustice. They are doing injustice to students of Tamil Nadu. They are ruining the future of Tamil Nadu students. They are not doing justice. They are undemocratic, uncivilized. They are undemocratic, uncivilized. They are debarring the right of Tamil Nadu students to have a pan-Indian education model.
இப்படி கனகனன்னு இருக்கிறன்ற நேரத்தில் கனிமொழி அக்கா உள்ள வந்து, ஏங்க வாயை திறந்தா ஏங்க இப்படி வண்டி வண்டியா போய் சொல்லுதியே, உங்ககிட்ட நாங்க ஒத்துக்கிறோம்னு சொன்னோமா? என்ன சொன்னோம்? நாங்க என்ன பேசுறோம், நீங்க என்ன பேசுறீங்க, ஏகத்துக்கு இப்படி அநியாயமா பண்றீங்களே அப்படின்னு அக்கா கொஞ்சம் கடுப்புல அவரை லேசா சீண்டி விட்டா.
எந்த நேரத்திலும் தமிழ்நாட்டிலிருந்து அவரை சந்தித்த எம்பிக்களோ நானோ தமிழ்நாடு மும்மொழி கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் என்பதை தெரிவிக்கவே இல்லை. அதை தாண்டி முதல்வர் இதை ஏற்றுக்கொண்டதாக இன்னொரு கருத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் எந்த காலகட்டத்திலும் அப்படிப்பட்ட கருத்தை சொல்லவும் இல்லை, அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அதற்கு சாட்சியாக முதலமைச்சர் அவர்கள் தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்திலே மிக தெளிவாக, நீங்கள் தமிழ்நாட்டிற்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க வேண்டும், இதை பிடித்து வைத்துக் கொண்டு தமிழ் நாட்டிலே இருக்கக்கூடிய மாணவர்களை பாதிக்கக்கூடிய சூழலை உருவாக்க கூடாது. அது மட்டும் இல்லாமல் எங்களால் மும்மொழி கொள்கையையோ இல்லை என்றால் புதிய கல்விக் கொள்கையை முழுமையாக ஏற்றுக்கொள்வது என்பது இயலாத ஒன்று, ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதை தெளிவாக தன்னுடைய கடிதத்திலே முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவையிலே தவறான ஒரு விஷயத்தை உண்மை போல அமைச்சர் சொல்லியிருப்பது மிகவும் வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. அவையிலே இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் அவர்கள் நியாயமாக எதிர்க்கட்சிகளின் கருத்துக்களுக்கு செவிமடுக்காமல் அமைச்சருக்கு மட்டுமே அனுமதி அளிப்பது என்பது வருந்தத்தக்க ஒன்றாக இருக்கிறது. அது மட்டும் இன்னும் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இது வந்து நமக்கு SSA funds வழியாக வர வேண்டிய அந்த 2000 கோடி என்பது பட்ஜெட்ரி அலோகேஷன். அது மட்டும் இல்லாம கல்விங்கிறது வந்து பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய ஒன்று. இரண்டுமே அதற்கு எதிராக நம்முடைய அமைச்சர் அவர்கள் செயல்படுவது என்பது, கருத்துக்களை சொல்லுவது என்பது அன்கான்ஸ்டிடியூஷனல். நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக அவர் நடந்து கொள்கிறார். பட்ஜெட்ரி அலோகேஷனை பிடித்து வைத்துக் கொண்டு நீங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் நான் பணத்தை விடுவிப்பேன் என்பது it is completely against the constitution. அதே நேரத்திலே பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய ஒன்றை நம்மோடு கலந்து ஆலோசிக்காமல், நம்முடைய கருத்தை கேட்காமல் நீங்கள் மற்ற மாநிலங்களில் ஏற்றுக்கொள்கிறார்கள், தமிழ்நாடும் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஜனநாயகத்திற்கு விரோதமான ஒன்று.
இப்படி சொல்லி முடிச்ச உடனே வந்தது பாருங்க தமிழ்நாட்டில இருந்து சர்ன்னு தர்மேந்திர பிரதான் உருவ பொம்மையை வச்சு மழை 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 மழைன்னு கொளுத்துறாங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்ட்டு.
ஒழிக ஒழிகவே.
ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் ஒழிகவே.
தர்மேந்திர பிரதான் ஒழிக, மோடி அரசு ஒழிக, மோடி அரசு ஒழிக, தர்மேந்திர பிரதான் ஒழிக.
இப்ப நாம நேரா கவுண்டருக்குள்ள போறோம். நம்ம அக்கா தமிழிசை அக்கா அங்க தயாரா நிக்காக. ஏங்க நீங்க வந்து முதல்ல சொல்ற மாதிரி சொல்லுவீங்க, அப்புறம் யூட்டர்ன் அடிச்சு சர்ன்னு போயிருவீங்க. இதெல்லாம் நாங்க பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? மும்மொழி கொள்கை வந்தா நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது, மாணவர்களுக்கு நல்லது. இப்படி எல்லாம் நல்லது நடந்து பிரதமருக்கு பேர் வந்துடக்கூடாதுன்னு தானே நீங்க இந்த வேலை பார்க்கீங்க. விட்டுருவோமா நாங்கன்னு அக்கா வரைஞ்சு கட்டி நிக்கிறாங்க ஐயா.
அதிகாரப்பூர்வமாக கடிதமே இருக்குது. அதுக்கு முன்னால் அதெல்லாம் படிச்சுட்டு தானே இவங்க கையெழுத்து போடுறேன்னு ஒப்புக்கொண்டிருப்பாங்க. அவர் சொன்ன மாதிரி திடீர்னு ஏன் பின்வாங்கினாங்க? ஒன்னே ஒண்ணுதான், இந்த உயர்தர கல்வி அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கும் ஏழை மாணவர்களுக்கும் கிடைச்சிட்டுனா PM மோடிக்கு பேர் கிடைச்சிரும், பாரதிய ஜனதா கட்சிக்கு பேர் கிடைச்சிரும். அது இவங்க வேண்டாம். ஆக ஏழை குழந்தைகளை வஞ்சித்தாவது திமுகவுக்கு பேர் கிடைக்கணும். அதுதான் இப்போ இவங்களோட கொள்கை, அஜெண்டா.
இப்படி தமிழிசை அக்கா வரைஞ்சு கட்டி சொன்ன உடனே ஒரு ஐயா வந்தாருங்க சர சர சரன்னு. ஆஹா, உங்க மும்மொழி கொள்கையை பத்தி எங்களுக்கு தெரியாதா? ஏங்க தமிழ்நாட்டில் 2 மொழி கொள்கை இருக்கு. எங்க புள்ளக்காலெல்லாம் படிச்சு பெரிய பெரிய ஆளாய் பெரிய பெரிய போஸ்ட்ல உட்காந்து வெளிநாட்டுல எல்லாம் கோலம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க புதுசா வந்து என்னத்தை சொல்லி தர போறிய? உங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது, போவியலாங்கிட்டு அப்படின்னு சொல்லிவிட்டாரலாம் நம்ம தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை.
உண்மைக்கு புறம்பாக பேசுவதும் இட்டுக்கட்டி பேசுவதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக முனைப்போடு செயல்படுவதும் பாஜக தலைவருடைய வேலை. ஆனால் செவாலியர் சிவாஜி விருதை வந்து சிவாஜி கணேசன் கொடுத்தாங்க, செவாலியர் விருது. இங்க பாஜக தலைவர்கள் தான் கொடுக்கணும். இங்க ஒரு பேச்சு, அங்க ஒரு பேச்சு, அதுக்கப்புறம் பேச்சுக்களை திரும்ப பெறுவது. பாஜக என்பது தமிழ்நாட்டுக்கான கட்சியா, தமிழ்நாட்டு மக்களை பிரதிபலிக்கின்ற கட்சியா என்பதை அவர்கள் சொல்லணும். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்காங்க. ஆனா நாக்பூர்ல என்ன அஜெண்டா RSS போட்டு கொடுக்குதோ அதை ஒன்றிய பாஜக தமிழ்நாட்டு பாஜக மூலமாக செயல்படுத்துது. இதுக்கு எதுக்கு ஒரு கட்சி? தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்கு எதிராக இருக்கிறது ஒரு கட்சி தேவையா? மும்மொழி கொள்கையை எங்க மேல திணிக்காதீங்கன்னு சொல்றோம். எங்க பிள்ளைகளுக்கு என்ன வேணுமோ அதை அவங்க படிப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் எதை விருப்ப பாடமா எடுக்கணும், எந்த பாடத்தை நாங்க படிக்கணும்னு எங்க பிள்ளைகளுக்கு தெரியும். தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு இவங்க சொல்லி கொடுத்தா வந்து எங்க பிள்ளைகள் படிக்கணும், திணிக்காதீங்கன்றோம்.
அடுத்து ஒரு ஆள் வேகமா வந்தாருங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க என்னைய பத்தி? நான் எங்க கட்சிக்காரர்களை மட்டுமே மறுக்க மாட்டேன். இருமொழி கொள்கைக்கு எதிராக எது வந்தாலும் சட்டில ஓட்டு சரக்கு புறக்கு சரக்கு புறக்குன்னு வறுத்துருவன்னு சொன்னவர் யார் தெரியுமா? பாருங்க நீங்க.
அதாவது மொழி பிரச்சனையை மையப்படுத்தி மத்திய அரசு அழுத்தம் கொடுத்தால் தமிழ்நாட்டிலே பல புதிய பிரச்சனைகளை உருவாக்கும். இது அண்ணா காலத்திலிருந்து பெரிய போராட்டமாக உருவெடுக்கப்பட்டு ஜவஹர்லால் நேருவால் பார்லிமெண்டிலே கொடுக்கப்பட்ட உறுதிமொழியின் அடிப்படையில் இருமொழி கொள்கை தான் தமிழகத்தினுடைய உயிர்நாடி. விருப்பப்படுபவர்கள் வேறு மாற்று மொழியை, வேறு மொழியை மூன்றாவது மொழியாக நாலாவது மொழியை படித்துக் கொள்ளலாம். இதில் மாற்று கருத்தை மத்திய அரசு திணித்தால் தமிழ்நாட்டில் அனைத்து கட்சியும் எதிர்க்கும், திராவிட கட்சிகள் எதிர்க்கும். அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வந்து தெளிவான அறிக்கை விட்டிருக்கின்றார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய காலத்திலிருந்து இன்றைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் காலம் வரை எங்களுடைய கொள்கை இருமொழி கொள்கை தான். தேவைப்படுகிறவர்கள் மூன்றாவது மொழியை படிக்கலாம்.
அடுத்து பாருங்க, ஒரு ஐயா வந்தார். வந்து மிஸ்டர் எல் முருகன், நீங்க தமிழ்நாட்டில இருந்து டெல்லிக்கும் டெல்லியில இருந்து தமிழ்நாட்டுக்கு மட்டுமே பார்க்கப்படாது. பாசக ஆளுது இல்ல, அங்கெல்லாம் பாருங்க பெண்களுக்கு எதிராக என்னென்ன நடக்குன்னு மூச்சு விட மாட்டேங்க. அதை போய் முதல்ல பாருங்க, என்ன இங்க நல்லா தான் நாங்க வச்சிருக்கோம்னு சொல்லிவிட்டார்லா.
சில சம்பவங்களுக்கு நடக்கிற காரணத்தினாலேயே தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று சொல்வது அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு. 27 தமிழ்நாட்டில் வந்து நடக்கிற இந்த 1-2 சம்பவங்கள் மாதிரி இங்கே வந்தால் நாங்கள் மீண்டும் 26ல் வந்து ஆட்சிக்கு வந்தால், அதுவும் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் நடக்க போகிறதில்லை, நடக்காது. இப்படி ஆட்சிக்கு வந்தால் தடுப்போம் என்று சொல்வது கூட அதுவும் வந்து சரியான வாதம் அல்ல. இப்போ பிஜேபி ஆளுகிற மாநிலங்களில் அல்லது பிஜேபி கூட்டணி இருக்கிற மாநிலங்களில் இது மாதிரி அங்கொன்றும் இங்கொன்றுமாக சம்பவங்கள் எங்குமே நடக்காமலாக இருக்கிறது. அதனால் அந்த மாநிலங்கள் எல்லாம் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்று சொன்னால் அண்ணாமலை ஏற்றுக்கொள்வாரா? அதனால் இது எங்கே நடந்தாலும், தமிழ்நாட்டில் நடந்தாலும் சரி, காஷ்மீரில் நடந்தாலும் சரி, கன்னியாகுமரியில் நடந்தாலும் சரி, இந்தியாவில் எந்த மாநிலத்தில் எந்த பகுதியில் நடந்தாலும் இவையெல்லாம் தடுக்கப்பட வேண்டியவை என்பதில் ரெண்டு கருத்து கிடையாது. ஆனால் அதை வைத்துக்கொண்டு அரசியல் நடத்துவது என்பது எதிர்கட்சிகளுடைய வேலை. அது.
அடுத்து நம்ம செந்தமிழர் அண்ணன் கொஞ்சம் சுணங்கமா இருந்தவர் இப்போ கொஞ்சம் சீர்றார். வெயில் அதிகமாக வந்ததுனால டயர்டாயிடுச்சு நீங்க நினைக்காதீங்க. குள்ளா போட்டு எல்லாரையும் ஏமாத்துற ஆள் நான் கிடையாது. ஆனா இஸ்லாமியர்கள் எல்லாரும் எனக்கு சகோதரர்கள். நான் அப்படித்தான் பழகுறேன். சும்மா நினைச்ச நேரம் நினைச்ச டயத்துக்கு குள்ளா போட்டு வேட்டியை கட்டி வர மாட்டேன். எப்பயும் இன் பண்ணி தான் வருவேன் அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காருலா.
இல்லை, அது அதாவது அவங்கவங்களுடைய முடிவு. இப்போ நாங்கள் அதை அந்த மாதிரி செய்கிறதுல எனக்கு சொந்தக்காரர்கள் நிறைய இஸ்லாத்தில் இருக்கிறாங்க. இதில் இப்போ நான் சொல்கிறேங்களே, எங்கள் மச்சான் எங்கள் அதெல்லாம் எனக்கு நோன்பு கஞ்சி கூட வீட்டுக்கு தான் அனுப்பி வைப்பாங்க. அவங்களுக்கு தெரியும். நான் அந்த ஒரு நாள் தொப்பியை போட்டு நான் வேடம் போடுற அது இல்லை. உங்களுக்கு ஒரு நாள் இஸ்லாமிய இல்லை. நான் என் மக்களின் உணவுக்கானவன் இல்லை, அவங்க உணர்வுக்கானவன், உரிமைக்கானவன், உயிரானவன். அதனால அந்த நெத்தியில திருநீரை வச்சுக்கிட்டு தொப்பியை போட்டு நோம்பு கஞ்சி குடிச்சாலாம் இருக்குது. காட்டவா?
அது தம்பி அதை விரும்புறாரு, செய்யறாரு. அதுல போய் விமர்சிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அது அவருடைய, அதனால அவர் இஃப்தார் விருந்துல தொப்பியை போட்டு பங்கேற்றதுனால தானே இந்த விலைவாசி ஏறிடுச்சு, அதனாலதான் நாட்டில் இவ்வளவு பிரச்சனை, அதனாலதான் அடிக்கடி மின்தடை ஏற்படுதுன்னு சொன்னீங்கன்னா விவாதிக்கலாம். அதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. போனாரு, சாப்பிட்டாரு, போயிட்டாரு. அதான் அவர் விருப்பம். நாட்டுக்கும் மக்களுக்கும் அதனால என்ன பிரச்சனை, அதனால வந்த தீங்கு என்ன? ஒண்ணும் இல்லை, விட்டுருங்க.
அடுத்து அண்ணா அப்படின்னு என்னையத்தாயா பாசத்தோட கூப்பிடுறாங்க. எங்க சீக்கிய நண்பர்கள் தம்பிகள் எல்லாம் சீமான் அண்ணா அப்படின்னு சொல்லி அவங்க பாசையில ரொம்ப அழகா கூப்பிடுதாங்க. நீங்க யாருக்கு அடமொழி வைக்க போறீங்க, என்ன பண்ண போறீங்க? அண்ணன்னா நான் தான், மாற்று கருத்தே கிடையாது, நோ நோ அப்படின்ட்டார்லா.
அது அண்ணா எத்தனை அண்ணா இருக்குல்ல, எனக்கு இல்லை கோடிக்கணக்கான அண்ணா இருக்காங்க நிறைய பேர். இப்ப நீங்க அது வருதுல எங்கள்ல வந்து எங்க கட்சியில என்ன எங்களுக்கு முறைன்னா, எங்க தலைவர் இருக்காரு பாருங்க, எங்க தலைவர் வந்து எல்லாருமே தம்பின்னு சொல்லுவாங்க. வயசுல சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி தம்பின்னு சொல்லுவாங்க. எங்க இதுல வந்து வயசுல என்னை விட பெரியவங்களும் என்னை அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க. அதுல பஞ்சாப்ல எல்லாம் 85 வயசு 70 வயசு 75 வயசு பெரியவங்க எல்லாம் சீமா அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க. சீக்கியர்கள் எல்லாம் சீமாண்ணா சீமாண்ணா. அது ஒரு அன்பின் மிகுதியால வர்ற சொல். அதுக்கு வயசோ இதோ இதெல்லாம் கிடையாது.
அடுத்து நாமெல்லாம் இந்த பக்கம் கதறிட்டு இருக்கும்போது அங்கிட்டு ஒருத்தர் ஒரு அட்டையை எடுத்து வச்சுக்கிட்டு, ஐயா இந்த கவர்மெண்ட் நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லுது, 10 லட்சம் பேர் கொடுப்பா அப்படி இப்படிங்கிற, ஆனால் கடைசியில் 37,000 பேருக்கு தாயா அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கிய, மீதி சொச்ச பட்சமெல்லாம் எங்க அப்படின்னு கேள்வியை எடுத்து பொத்துன்னு போட்டார்லாம் தைலாவரத்துல இருந்து.
ஏன்னா அரசு வேலை ஒரு காலத்துல தமிழ்நாட்டில் 12 லட்சம் இருந்தது, இப்ப கிட்டத்தட்ட 6 லட்சமா குறைஞ்சிருச்சு. திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் 10 லட்சம் பேர் அரசு வேலைக்கு உருவாக்குவோம் என்று சொன்னார்கள். ஆனா உண்மையிலே அவ்வளவு நடக்கல. இது வரைக்கும் 4 ஆண்டு காலம் திமுக அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் 37,000 பேருக்கு தான் அரசு வேலை வழங்கியிருக்கிறார்கள். அதுல 32,000 பேருக்கு வந்து கூடுதலாக வழங்கியிருக்கு. அது நிரந்தரம் கிடையாது, டெம்பரரி. நிரந்தரமா 37,000 பேருக்கு தான் வேலையை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ஆனா சொல்றது 10 லட்சம் பேரு.
அடுத்து நாம உசாருக்குள்ள போறோம். எவ்வளவுதான் சொன்னாலும் கேட்கிற மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி தான் இந்த சம்பவம். பீகார்ல ஒரு 3 பைக்கில் 6 பேர் கொண்ட கும்பல் துப்பாக்கி எடுத்து மழை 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 நேர நகை கடைக்குள்ள போய் துப்பாக்கி நீட்டி சும்மா கிட்டத்தட்ட எத்தனையோ கோடி இருக்கும்னு சொல்லுதாக நகையெல்லாம் ஆட்டையை போட்டு சர்ருன்னு போயிட்டாங்க. போலீஸுக்கு போன் பண்ணா வர்றதுக்குள்ள ஓடிட்டாங்களாம். என்ன செய்ய?
இப்படி துப்பாக்கியை காட்டி ஆட்டையை போட்டு ஓடுனாங்களா, போலீஸ் வந்துச்சு. வந்த உடனே எங்க வராங்கன்னு அப்படியே ஜூம் பண்ணி பார்த்தாங்க பாருங்க. டுப்பு டுப்பு டுப்புன்னு போயிருப்பாங்க. உங்களுக்கு துப்பாக்கி எடுத்துட்டா வரியா, இந்த நானும் வரேன்னு சொல்லி துப்பாக்கி எடுத்துட்டு வந்து டொப்பு டொப்புன்னு சுட்டா ஒருத்தருக்கு காலில் இன்னொருத்தருக்கு பின்னாடி அடி விட்டுருச்சுன்னு சொல்றாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி போட்டு 4 பேரை தேடிக்கிட்டு இருக்காங்க. துப்பாக்கி எடுத்தவனுக்கு துப்பாக்கியாலே தான் பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. ஊப்பியில ஒரு வீட்டில் செல்லமாக ஒரு நாய் வளர்த்துருக்காங்க. அந்த நாயை பொலிரோ காரில் வந்து ஆட்டையை போட்டு போனால் நம்ம என்னத்தையா சொல்ல. ஆமாம், அந்த நாய் ஏன் குலைக்காம இருந்துச்சுன்னு தெரியலையே. அடுத்து இப்போ நாம நேரம் எங்கே போக போகிறோம்? மக்கள் கருத்துக்குள்ளே போக போகிறோம். அதாவதுங்க எல்லார்ட்டையும் கேட்டோம். எப்படி கேட்டோம்? இந்த புள்ளக்காடை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புதிய, புள்ளக்காடு நல்லா படிச்சுட்டு வரணும்னு, படிச்சுட்டு வரும்னு நினைக்கிற நேரத்தில் இந்த புள்ளக்காடு சண்டையை போட்டு பிரச்சனையோடு வருதுங்க. அதனால பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு படிக்கத்தான் போகணும், சண்டை ஓடப்படாது அப்படின்ற மாதிரி அவங்களை எப்படி மோல்டு பண்ணி கொண்டு வருவியா அப்படின்னு கேட்ட எல்லா தரப்புட்டையும் பதில் சொல்லியிருக்காங்க. புள்ளக்காடு கேட்டால் நல்ல விஷயம்.
காலேஜில் ஸ்கூலில் மோதிரம் வந்தால் நாளைக்கு வன்முறையில் கொண்டு போய் ரோட்டில் வர பசங்க சேர்த்து மறியலுக்கு ஈடுபடுறானுங்க.
பசங்களுக்கு வந்து வேணுங்கிறத மேக்ஸிமம் அதிகமாக வாங்கி கொடுக்கறதுனால தான் அவங்க அடுத்த கட்ட இதுக்கு போயிட்டுருக்காங்க. அதனால் வந்து ஓரளவுக்கு அவங்களுடைய கஷ்டங்கள் தெரிஞ்சு வளர்த்தணும்.
ஜாதி ரீதியான மோதல்களை எக்காரணத்தை கொண்டும் யாரும் ஊக்குவிக்க கூடாது.
இந்த பிள்ளை எல்லா பிள்ளையும் சமம், நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வர்றத மாணவர்கள்னு சொல்லிட்டு அப்படி ஒழுக்கமாக நடத்தி பிள்ளைகளை வந்து வழிப்படுத்தணும்.
இந்த சாதி அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோட உள்ள வர்றதுனால அது இன்னும் அதிகமான அந்த மாதிரியான கொடுமைகளும் அடிதடிகளும் வன்முறைகளும் நடக்குது.
வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ் சண்டை போடக்கூடாது. பேரண்ட்ஸோட அந்த சண்டையை வந்து குழந்தைகள் அந்த வேர்ட்ஸு எல்லாத்தையும் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணுறதுனால தான் நம்ம அம்மா இப்படி பண்ணாங்க, நம்ம அம்மா இப்படி கை தூக்குனாங்க, அப்பா இப்படி பண்ணாங்கன்னு சொல்கிற அவங்க மைண்டில் ஃபஸ்ட்டு அந்த சிறு வயசுலேயே வந்து மைண்ட் செட் ஆகுது.
பெற்றோர்களும் குழந்தைகளை வந்து என்ன செய்யணும், எங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அப்படிங்கிறத உன்னிப்பாக கவனிக்க வேண்டும்.
வாத்தியார் கண்டிச்சா உடனே கேஸ் போட்டுருது, என் பிள்ளை எப்படி அடிக்க போச்சு. அது வந்து நம்ம பெற்றோர் தான் பாதி தவறு காரணம்.
ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் தப்பு பண்ணால் டீச்சர்ஸ் அடிக்கிறதுக்கான ரைட்ஸ் கொடுக்கணும்.
இதெல்லாம் அவங்களுக்கு ஹீரோயிசம் இல்லை. நல்லபடியாக படித்து ஒரு நல்ல ஒரு பொசிஷன் வந்து நம்ம பேரண்ட்ஸையும் பார்த்துக்கிற லெவல் வந்தால் தான் அதுதான் ஹீரோயிசம்னு அவங்களுக்கு நம்ம புரிய வைக்கணும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கல்வி முறையில் வந்து சில மாற்றங்களை கொண்டு வரணும்.
நீ பெருசா நான் பெருசா அப்படின்றது வந்து வரவே கூடாது.
எப்பயுமே ஒரு குருவை வந்து ஒரு தெய்வமாக தான் பார்ப்போம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது சார். ஆனால் அந்த மாதிரி கொண்டு வரதுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் சார்.
பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழ்கிறோம்.
இந்த மாதிரி சண்டை சச்சரவெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஸ்கூலில் வந்து ஒரு தனிப்பட்ட இது குழு அமைச்சு எல்லா மாணவர்களையும் ஒழுங்குபடுத்தணும் நான் கேட்டுக்கிறேன்.
சரி மக்களே, பார்த்த தர்பாரில் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச விஷயத்தை போட உஷாரான விஷயத்தை ரொம்ப உஷாராக ஃபாலோ பண்ணுங்க. அதுலேயும் இந்த நகையை திருடுறது இருக்குதே, ஐயோ அவங்களை என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. அதனால் பத்திரமா இருங்க. அப்புறம் புள்ளக்காடுகளா பரீட்சை நெருங்கிட்டு இருக்கு. சில புள்ளக்காடுகள் +2லாம் நல்லா எழுதிக்கிட்டு இருக்கிய, இந்த 10th அதுக்கப்புறம் இந்த 8th 9th பரீட்சை நெருங்கிட்டு இருக்குலா. பார்த்து கவனமாக பரீட்சை எழுதி புடணும். திருப்பி திருப்பி சொல்கிறேன், மார்க் நிறையா வாங்கிடணும், படித்து பாஸ் ஆயிடணும். நம்மளை நோக்கி நிறைய அம்புகள் வருது, தொடச்சு விட்டு ஓடி போயிடணும். அடுத்த தர்பாரில் ஏகப்பட்ட விஷயத்தோட வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு நண்பன் எழில். வணக்கம் மக்களே.
18 Darbar வந்துட்டாயா வந்துட்டாயா.